வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு செவ்வாயினுடைய Peyarchi. Sevvai பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார் மகர ராசியில. இவர் 23ஆம் தேதி பிப்ரவரி மாதம் கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இந்த கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய அந்த Sevvai பகவான் 2ஆம் தேதி ஏப்ரல் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட 45 நாட்களுக்கு இந்த கும்ப ராசியில ராகுவோடு சேர்ந்து பயணிக்க போறார். இந்த ராகுவோடு சேர்ந்து இந்த செவ்வாய் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான மாற்றங்கள், இதனால என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி கிடைக்க போகுது, ஜாதக ரீதியான பலன்களும் உங்களுக்கு எந்த மாதிரியாக இருக்கும் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மீன ராசி என்பர்களுக்கு செவ்வாய் Peyarchi 12ஆம் இடமான இந்த அயன சயன ஸ்தானத்துல ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கு. இந்த 45 நாட்கள்ல இந்த மீன ராசி என்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தப்பட்ட வெளியிட மாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு. யாராவது வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, வெளியூர்ல இருக்கிறீங்க, நீங்க உங்களுடைய குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிறீங்க அப்படின்னா அவங்கள நீங்க வெளிநாட்டிற்கோ வெளியூருக்கோ கூட்டிட்டு வருவதற்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். ரொம்ப முயற்சி பண்ணியிருப்பீங்க கடந்த காலத்துல, எவ்வளவோ முயற்சி பண்ணி அவங்களுக்கு விசா சம்பந்தப்பட்ட சில வாய்ப்புகள்லாம் கிடைக்காம இருந்திருக்கும். இந்த காலகட்டத்துல அதற்குண்டான சில விஷயங்கள் சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த 45 நாட்கள் இருக்க போது. குடும்ப ஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால நிறைய ஒரு செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நேரம். சுற்றுலா போன்ற செலவுகளை நீங்க பேர் பண்றது, அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டிற்கு போறது, வேலை விஷயமாக வெளிநாட்டிற்கு போறது, பிசினஸ் விஷயமாக வெளியூர் வெளிநாட்டிற்கு போறது, உங்களுடைய பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எக்ஸ்போர்ட்டாக மாற்றுறது, இந்த மாதிரியாக செலவுகள் அப்படின்றது இந்த காலகட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்க கையில இருக்கக்கூடிய காசு சேமிப்பாகப்பட்டது கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இந்த நேரத்துல இந்த 45 நாட்கள்ல இந்த மீன ராசி என்பர்கள் கண்டிப்பாக வேலை இடமாற்றம் செய்ய போறீங்க. நீங்க ஏற்கனவே இருந்த வேலையிலிருந்து ரிலீவ் ஆகி வேற வேலைக்கு சேர்றதுக்கு உண்டான ஒரு தருணம். ஏன்னா இந்த மீன ராசி என்பர்களினுடைய 3ஆம் இடத்தை அந்த செவ்வாய் பார்வையிடுகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்வையிடுகிறார், 7ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். அதனால வேலை சம்பந்தப்பட்ட இடமாற்றம், அரசாங்க உத்தியோகத்துல வேலை பார்க்கிறவங்களுக்கு டிரான்ஸ்பர்ஸ், இதெல்லாமே கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய மீனராசி என்பர்கள் VRS எல்லாம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக கடந்த காலத்துல எல்லாம் இருந்திருக்கும். அதனால அந்த கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும், நம்ம ஏன் VRS வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரியாக அரசாங்கத்துல இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரியாக வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்குறதுக்கு உண்டான ஒரு தருணம். இல்ல அப்படின்னா ஒரு டிரான்ஸ்பர்ஸ நீங்களே வாலண்டியரா போய் எனக்கு இந்த இடத்துல வேலை இடமாற்றம் வேணும் அப்படின்ற மாதிரியாக நீங்களே வாங்கிக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த மீன ராசி என்பர்களுக்கு. வேலை இடமாற்றம் அதுவும் போக உங்களுடைய அந்த திருமண வரன்கள் பாக்குறதுல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களுக்கு உண்டான வரன்கள், ஒரு ஸ்டேட்டஸான ஒரு வரன்கள், நல்ல சம்பாதிக்கக்கூடிய நல்ல ஒரு திறமை படைத்த ஒரு வரன்கள் உங்களுக்கு அமையறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போது. இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி உறவுகள், ஏற்கனவே திருமணமான தம்பதிகளுக்கு இந்த உறவுகள் எப்படி இருக்கும் கேட்டீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பதற்குண்டான ஒரு தருணம். ஜென்ம சனி அப்படின்றதையும் தாண்டி இந்த குடும்ப ஸ்தானாதிபதி அயனசயன ஸ்தானத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுகள் அப்படின்றது பலப்படுவதற்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். மூன்றாவது நபர் தலையீடு இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க ரெண்டு பேரும் புரிஞ்சு இருந்துகிட்டு உங்களுடைய வாழ்க்கையை ஒரு நிதானமாகவும் ஒரு தெளிவாகவும் நடத்தக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்களுடைய எண்ணங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். இப்போ லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்லயோ இல்ல உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட்லயோ இல்ல பேங்க்ல ஏதாவது ஒரு FDO போடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் அப்படின்றது இந்த மீன ராசி என்பர்களுக்கு முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். எதிரிகளினுடைய தொந்தரவுகள் அப்படின்றது இந்த காலகட்டம் முழுமையாக குறையக்கூடிய ஒரு தருணம். எதிரிகள்னால நிறைய பிரச்சனைகள், தேவையில்லாத அதாவது புறமுதுகு காட்டி இருக்கிறது அப்படின்ற மாதிரியாக இவங்க முதுகுல குத்துனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவர்களினுடைய பலங்கள்லாம் குறைந்து இந்த மீனராசி என்பர்களினுடைய வலிமை அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். யாரு உங்களை ஏளனமாக பேசினாங்களோ அவங்களே அவங்களுக்கு முன்னாடியே நீங்க உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலம் வாய்ந்த ஒரு நேரமாக தான் இந்த 45 நாட்கள் மிகவும் ஒரு அற்புதமான ஒரு நாட்களாக இருக்க போது. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் நிறைய ஒரு அங்கீகாரம் அடையக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுல நல்ல ஒரு உயர் பதவிகள், நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு வருமானங்கள், இது எல்லாத்தையுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்கள் வெளிநாட்டுல ஒரு சுய சம்பாத்தியத்துல நல்ல ஒரு வலிமை மிகுந்து காணப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய ஒரு மாற்றங்கள், வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்ல ஈடுபடுவதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா அங்க இருந்துகிட்டே உங்களுடைய சொந்த ஊர்ல தொழில் ரீதியான சில மாற்றங்களை செய்வதற்கும் உண்டான ஒரு காலகட்டமாக தான் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால தொழில் ஏதாவது செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, ஏன்னா செகண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் நீங்க இந்த மீன ராசி அன்பர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த செகண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் எது மூலமாக வரும் அப்படின்றத நீங்க பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த ஒரு இரண்டாவது வருமானம் அப்படின்றது உங்களுடைய பார்ட் டைமா கூட இருக்கலாம். அதாவது ஒரு வேலைக்கு போகலாம், இல்ல சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கலாம். அந்த தொழில் ரீதியான பார்ட்னர்ஷிப் தொழிலா இருக்கலாம். நீங்க யாரையாவது நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இப்படி பலவிதமான ஒரு சோர்சஸ்ல இருந்து வரக்கூடிய ஒரு இன்கமாக இருக்கலாம். அதனால அதை தீர்மானிக்க போறீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் முழுமையான ஒரு உறுதுணையாக இருக்கும். அதனால அதை பார்த்துட்டு நீங்க செய்யறது நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப அக்கறையோடு இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். கணவன் மனைவி இரண்டு இடத்துலயுமே பாத்தீங்கன்னா கலத்தரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப அக்கறையோடையும் கவனத்தோடையும் அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களை எப்படி நம்ம வச்சுக்கணும் இப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு ஒரு மாற்றங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும். ஏன்னா ஜென்மசனி எப்போதுமே பிரச்சனை பிரச்சனை அப்படின்ற விஷயத்தை தாண்டி அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை காணக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த Sevvai Peyarchi இந்த ராசி என்பர்களுக்கு இந்த 45 நாட்கள் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஒரு முன்னேற்றங்கள், குழந்தைகளுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், குழந்தைகளுக்கு உண்டான உயர் படிப்புகளை கொடுக்கறது, அதற்காக நீங்க கடன்கள் வாங்குறது, இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக அந்த குழந்தைகளுக்காக தான் இப்போ நீங்க வாழ்வே செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.